Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சமீபத்தில் பொறுத்த வரைக்கும் 2 படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பறந்து போ 1, 3 BHK 1. ஒரு சினிமா அப்சர்வராக இந்த 2 படங்கள் எந்த படம் சார் ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
3 BHK படம் நான் பார்க்கல. பார்த்தவர்களுடைய கருத்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொன்னாங்க, ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்குது அப்படின்னாங்க. இன்னும் சில பேர் படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, உட்காரவே முடியல, அவுடேட்டடாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு நண்பர் சொன்ன கருத்து தான் என்னை அதிர வைத்தது.
சீரியல்.
இன்டர்வல்லே எந்திரிச்சு வந்துட்டேன்ட்டார். என்ன ஸோ இதுதான் ஒரு பரவலான கருத்தாக அந்த படம் குறித்து இருக்குது. பறந்து போ படத்தை நான் பார்த்தேன்.
Okay sir.
பறந்து போ படத்தில் ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு தமிழ் சினிமாவுடைய தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா காதாலையும் கேட்க முடியாது, கண்ணாலையும் பார்க்க முடியாது, அவ்வளவு கேவலமான தலைப்புகள் எல்லாமே இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவுடைய தலைப்புகளாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு பறந்து போ அப்படிங்கிற ஒரு கவிதைத்தனமான தலைப்பில் ஒரு படம் வர்றதே ஒரு பெரிய ஆறுதல்.
Thug life.
அது மட்டும் இல்லாமல் அந்த படமும் கூட ஒரு சிறுகதையினுடைய ஒரு திரை வடிவமாக இருக்கும்.
ம்.
வழக்கமான தமிழ் சினிமாக்குன்னு சில இலக்கணங்கள், சில ஃபார்முலாக்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் அப்படி லெஃப்ட் ஹேண்டால் தள்ளிட்டு ராம் வந்து அவருடைய ஸ்டைலில் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. சிலருக்கு அந்த படத்தை வந்து நிச்சயமாக ரசிக்க முடியும். ஆனால் அந்த வெகு மக்களால் அந்த படம் ரசிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ்னு ஒரு படம், vijay சேதுபதியுடைய மகன் கதாநாயகனாக அதில் அறிமுகமாயிருக்காரு. அது வந்து ஒரு ஃபைட் மாஸ்டரே டைரக்டராக இருப்பதால் அது ஒரு ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
இன்னொரு பக்கம் ஒரு டைரக்டர் தனக்கான ஒரு ஆடியன்ஸை கட்டமைச்சு கொண்டு போகிறது அப்படின்றது ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சார். பாலு மகேந்திராவுக்கு இருந்தாங்க, மகேந்திரனுக்கு இருந்தாங்க, பாலச்சந்தருக்கு இருந்தாங்க. அப்படின்றப்ப ராம் அப்படின்றப்ப அவரும் தனக்கான ஒரு ஆடியன்ஸை உருவாக்கிட்டார்ல. அவரோட படம் அப்படின்றது ஒன்று உருவாகுது இல்லை
நிச்சயம். ஆனால் அந்த கூட்டம் என்பது பார்த்தீங்கன்னா மிக மிக சொற்பமானது.
சார்?
அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது பார்த்தீங்கன்னா சினிமாவை தொடர்ந்து பார்க்கிற, நல்ல சினிமாவை விரும்புகிற கொஞ்சம் ரசனையில் மேம்பட்ட ஒரு பார்வையாளர் கூட்டம் இருக்குது. அவர்களுக்கு ராமுடைய படங்கள் பிடிக்கும். அவர்களுடைய ஆதர்ச இயக்குநர்களில் ஒருவராக ராம் இருப்பார். ஆனால் வெகுஜன மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ராம் படம்ங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய இடைவெளி இருக்குது.
இடைவெளியை கொடுத்துரும்.
அவர்களுக்கு ராம் தெரியுமான்னே நமக்கு தெரியல. ஸோ அப்படி ஒன்று இருக்குது.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே சினிமாங்கிறது இன்றைக்கு ஒரு வியாபாரம்.
ம்.
அப்படி இருக்கும்போது வணிக ரீதியில் ஒரு படம் வெற்றி அடைகிறது தான் ஒரு சரியான விஷயமா இருக்கும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்து என்ன பிரயோஜனம்? இன்னும் அதுக்கு ஒரு கூடுதல் உதாரணம் கூட சொல்லலாம்.
ம்.
இப்போ ராம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு கொண்டாடப்படுகிற ஒரு இயக்குனர் தான். ஆனால் அவர் வந்து ஏழு கடல் ஏழு மலைன்னு ஒரு படம் இயக்குனர். அதாவது பறந்து போ படத்துக்கு முன்பே தொடங்கப்பட்டு அந்த படம் முடிஞ்சு வந்து ரெடியாக இருக்குது.
நிவின் பாலி. ம்.
எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட 2 வருஷமாக அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் முடங்கி கிடக்கு. இப்போ ராம் வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், ராம் படங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தால் அந்த படம்லாம் ரிலீஸ் ஆகியிருக்கணுங்க. அந்த படம் இன்னுமே அதான் விஷயம்.
ம். ஏன் சார், என்ன காரணம் சார்?
ராம் படம்ங்கிறது தான் காரணம்.
ஓகே.
ராம்ங்கிற படம் வந்து கமர்ஷியலாக இருக்காது. அந்த படம் வந்து வெகு மக்களுக்கு அந்நியமாக இருக்கும். அப்போ இந்த படத்தை வாங்கினோம்னா நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு இந்த வியாபாரிகள் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பக்கம் தரமான இயக்குனர்னு பெயர் வாங்குற அதே நேரத்தில் நீங்கள் எடுக்கிற படம் பார்த்தீங்கன்னா வணிக ரீதியில் ஒரு வெற்றியையும் அடையணும். என்ன காரணம்னா அடிப்படையில் சினிமா என்பது ஒரு வியாபாரம்.
ஸோ இன்னொரு பக்கம் vijay சேதுபதியோட மகன், அவரு ஒரு இதில் அப்படி பப்ளிக்காக நின்றுக்கிட்டு ஒருத்தர் கை கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவர் நடந்து வர்றது, எல்லாருமே ஒரு மாதிரி பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. அவரோட ஆட்டிடியூட் அப்படி இருக்கா, இல்லை நம்ம அவரை பார்க்குற விதத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கு?
அது ரெண்டுமே தான். நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது நீங்கள் கேட்குற ரெண்டுமே உண்மைதான்.
ஓகே.
அவருடைய ஆட்டிடியூடும் அப்படி தான் இருக்குது. நமக்கு வந்து அவரை பிடிக்கலங்கிறதுனால நாம் பார்க்குற பார்வையும் அப்படி தான் இருக்குது. இப்போ நார்மலாகவே நான் அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன், ஒருத்தரை நமக்கு பிடிக்கலன்னே வச்சுங்களேன், அவன் வந்து நம்மளை வந்து ஒரு புன்னகையோட ஒரு நட்போட ஒரு சிநேகத்தோட அவன் நம்மளை பார்க்கறது கூட முறைக்கிறாங்கிற மாதிரி தெரியும்.
ம். ம். அவங்க எது பண்ணாலும் பிடிக்காது. <laughs>
ஏன்னா நமக்கு ஒருத்தனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவன் நம்மளை முறைச்சா கூட அடடா நம்மளை பார்த்து அவர் ஸ்மைல் பண்ணுறாரு நமக்கு தோணும். இது ஒரு மனித இயல்பு. என்ன காரணத்தினாலோ இந்த பையனை பலருக்கும் பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம், ஆரம்பத்தில் இவர் பேசிய கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமான பேச்சு. நீ யார் அப்படின்னா vijay சேதுபதியுடைய மகன், அதுதான் உன்னுடைய அடையாளம்.
பேச்சு. கரெக்ட்.
உன் பேர்லயே சூர்யா சேதுபதினு தான் நீ வச்சிருக்க. இன்னொன்று, உனக்கு பட வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா vijay சேதுபதி மகன்கிறதுனால தான் அந்த பட வாய்ப்பே கிடைச்சது. ஏன்னா உன்னைய மாதிரி 1000 பேர் இந்த கோடம்பாக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கான், யாரையுமே அந்த பட கம்பெனி வாசல்ல கூட விட மாட்டேன்றான். ஆனால் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வாய்ப்பே கிடைச்சிருக்குன்னா உங்க அப்பாவை வச்சு தான். அதை எதையுமே வந்து மைண்டில் வச்சுக்காம நான் வந்து என்னுடைய சொந்த முயற்சியில் வந்து இவர் சொன்ன அந்த விஷயம்தான் முதல்ல வந்து ட்ரால் பண்ணப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் வந்து அப்படி வாயில சுங்கம் போட்டுட்டு அப்படி கை கொடுக்கறதே வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷேக்கன்ங்கிறது ஒரு ஸ்டெப் மேலே வந்து நம்ம அப்படி வளைந்து தானே கை கொடுப்போம்.
ஆமாம், ரிசீவ் பண்ணுறதானே சார்.
இப்போ ஒரு ட்ரம்பாக இருந்தாலும் கூட அப்படிதான் கை கொடுப்பாரு. என்ன அப்படி இருக்கும்போது இவர் பார்த்தீங்கன்னா அந்த இப்படி கொடுக்கறதெல்லாம் அது உண்மையிலே ஒரு விமர்சனத்துக்குரியது தான்.
ஆமாம்.
அதே நேரம் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஏதோ தெரியாம அல்லது அறியாம அப்படி பண்றாரு அப்படின்னா சரி ஓகேன்ட்டு கடந்து போக வேண்டியது தானே. அதை ஏதோ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தேச குற்றம் மாதிரி ஒட்டுமொத்த பேரும் வந்து அவரை பாஞ்சு பரான்றது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே சகிக்கல.
ம்.
அவருடைய செயலை விட இந்த செயல் தான் ரொம்ப மோசமாக இருக்குது.
இந்த விஷயம் இன்னொன்னு, ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்தை பத்தின இந்த படம் பெரிய படம், அந்த படம் பெரிய படம் அப்படின்ற போட்டி இருக்கும் சார். ஆனா கூலியும் இன்னும் ரிலீஸ் ஆகல, ஜனநாயகனும் ரிலீஸ் ஆகல. ஆனா அந்த ரெண்டு படம் எவ்வளவு வந்து வாங்கியிருக்காங்க, ஓவர்சீஸ்ல எவ்வளவு வாங்கியிருக்காங்க, அந்த படத்து மீது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்றது இப்பவே ரசிகர்கள் மத்தியில் அது ஒரு பேட்டலா மாறி இருக்கு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? ஒரு பார்வை
நான் பொதுவாகவே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படத்தின் வியாபாரம், ஒரு படத்தினுடைய வசூல், இது எதுவுமே இந்த ரசிகன்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
உன்னுடைய வேலை என்ன அப்படின்னா, நீ ஒரு 100 ரூபா கொடுத்த படம் பார்க்குறியா, உனக்கு படம் பிடிச்சிருந்தா கைத்தட்டு, தையா தையான்னு டான்ஸ் ஆடு, பிடிக்கலையா மண்ணவாரி தூத்திட்டு போயிட்டே இரு. இவ்வளவுதான் ஒரு பார்வையாளனுக்கும் ஒரு திரைப்படத்துக்கும் இருக்கும் உறவு.
ஒரு
இதை தாண்டி எதுவுமே தேவையில்லை, அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரசிகன் எப்படி ஆயிட்டான் அப்படின்னா, அவனுடைய அபிமான நடிகருடைய படம் எவ்வளோ பிஸ்னஸ் ஆகிருக்கு, அதாவது இது எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுன்னு அவனுக்கு பிரச்சனை இல்லை, அந்த போட்டி நடிகருடைய படத்தை விட அதிகமாயிருக்கா இல்லையா, அவருடைய வசூலை விட இந்த படம் வசூலில் அதிகமாக இருக்கா இல்லையா, இதெல்லாம் உனக்கு தேவையா?
ம் ம்
இன்னொன்று, ஒரு வசூல் வியாபாரம்ங்கிறது அது வியாபாரிகளுடைய பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் வெற்றி அடையுது அப்படின்னா அந்த படத்தை வாங்கியவருக்கும் அந்த படத்தை தயாரித்தவருக்கும் லாபம் கிடைக்கும். அது தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு நஷ்டத்தை கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸ், புரியுதா இல்லையா? நீ ரசிகன் படம் பாரு, உனக்கு பிடிச்சா பிடிக்கட்டும், பிடிக்கலன்னா போகட்டும். இந்த படம் ஓடுதா ஓடலையாங்கிற கவலை உனக்கு எதுக்கு?
ம் அது ப்ரொடியூசர் கவலைப்பட வேண்டியது.
என்ன, யாரோ ஒருத்தர் சம்பாதிக்க போறாரு, யாரோ ஒருத்தர் நஷ்டமடைய போறாரு, இது ஓன் கவலையா? இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இந்த பாமர ரசிகன் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்களே பல பேர் அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா நான் படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால், படம் வந்து கமர்ஷியலாக அது போகாது. ஏய், கமர்ஷியலாக போகாதுங்கிற கவலை உனக்கு எதுக்கு? நீ ஒரு விமர்சகனா அந்த படத்தை பாரு, அதுதானே நம்ம சொல்ல முடியும்.
ம்
அதனால இந்த ரசிகன்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
இப்போ கூலி தான் ரஜினியோட கரியர்ல அதிகமான எதிர்பார்ப்புல வெளியே வரக்கூடிய படம் அப்படின்னு பார்க்கணுமா சார்? இது கூலி தான்
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ரஜினி படம் பெரிய அளவில் ஹைப் பண்ணப்படும் போது அந்த படம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படும். சின்ன உதாரணம், எந்திரன் படம் வரும்போது எப்படி ஹைப் இருந்தது? ஏன்னா எந்திரனை தவிர இந்த நாட்டில் எதை பற்றியும் யாரும் பேசவே இல்லை.
பேசல.
கபாலின்னு சந்திரமுகி வரும்போது அப்படிதான்.
சந்திரமுகியே அப்படிதானே சார் இருந்துச்சு. பிஸ்கெட் பாக்கெட்லாம் கொடுத்தாங்க.
கபாலி வரும்போது என்னாச்சு? கபாலி வரும்போது பார்த்தீங்கன்னா கபாலி ஒட்டுமொத்த ஊடகங்களும் கபாலியை பற்றி மட்டும்தான் பேசினாங்க. கபாலீஸ்வரர் கோயில் பற்றி கூட பேசலை.
பேச
ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ரஜினியுடைய படத்துக்கு ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகும்.
ம்
அப்போ அதை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டே இருப்பாங்க. ஜெயிலருக்கும் அப்படி நடந்தது.
நடந்துச்சு.
அதனால கூலிக்கும் அப்படி ஒரு ஹைப் இருக்குது. பட் அதே நேரம் ரஜினியுடைய முந்தைய படங்களை ஒப்பிடும்போது கூலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
என்னன்னா இப்போ ரஜினி லோகேஷ் கனகராஜ் காம்பினேஷனுங்கிறது சன் பிக்சர்ஸ் கிடைத்த மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு. அதை வந்து அவங்க லூஸ் பண்ண தயாராக இல்லை.
ஓகே. ம் ம்
வழக்கமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வியாபாரங்கிறது ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இந்த தரையில அப்படி இல்லை, ஒரு பெரிய விலைக்கு அவங்க விற்கிறாங்க. உதாரணத்துக்கு கேரளாவில் ரஜினிகாந்த் படம்ங்கிறது அதிகபட்சம் ஒரு 10 கோடிக்கு விற்பாங்க அதிகபட்சம்.
ஏன் சார் கேரளாவில் ஆடியன்ஸ் கம்மியா சார் ரஜினிக்கு?
இல்லை 10 கோடிங்கிறதே ஒரு பெரிய விலை தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை 25 கோடி சொல்கிறாங்க அவங்க.
ஓ! Okay okay.
அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த காம்பினேஷனை வச்சு நம்ம பெருசாக கல்லா கட்டணும் அப்படின்றது.
ம் ம்
அதேமாதிரி ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82 கோடி 85 கோடிக்கு ஒரு நிறுவனம் வாங்கியிருக்காங்க.
ம்
ஆனால் ரஜினியுடைய முந்தைய படங்கள்லாம் அந்த ரேஞ்சே கிடையாது. ஸோ அதனால் இந்த படத்துக்கு இந்த காம்பினேஷனை வச்சு ஒரு பெரிய அளவில் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க.
ம் ம் ஜனநாயகனும் அந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்கா சார்?
கண்டிப்பாக அதில் மாற்றமே இல்லை. நம்ம பல முறை சொன்னது தான் மீண்டும் சொல்கிறேன். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இன்றைய தேதியில் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலும் வசூலிலும் vijay தான் நம்பர் 1.
ம் ம் ம்
அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அடிப்படையில் ஜனநாயகன் விஜயினுடைய கடைசி படங்கிறதுனால அந்த படமும் பெரிய அளவில் ஹைப் பண்ணப்பட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இல்லை,
சூர்யாவோட கருப்பு அப்படின்ற அந்த படத்துக்கான அப்டேட் அப்படின்றது இந்த மாதத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்டேட் சார்? எது மாதிரியான அப்டேட் வர வாய்ப்பு இருக்கு?
ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே தலைப்பு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த தீபாவளிக்கு அந்த படம் ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போகுது.
ம்
இடையில பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய டிஜிட்டல் வந்து இன்னும் விற்கவே இல்லை.
ம்
உங்களுக்கு தெரியும், அந்த டிஜிட்டல் ரைட்ஸை வாங்குகிற ஓடிடி நிறுவனங்கள் தான் ஒரு படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையே தீர்மானிக்கிறாங்க.
ம் ம்
இவங்க என்னன்னா அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தாங்க. இந்த வருஷம் ஸ்லாட்ல வந்து யாரும் வாங்குறதுக்கு முன் வரல. அதனால பொங்கலுக்கு போகலாமா அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தது.
ஓகே. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வேணாம், பொங்கல் அப்படின்னா வேற சில படங்கள்லாம் வரும். அப்போ தீபாவளிக்கு பெரிய படங்கள் இல்லை, நாம் அந்த தேதியில் ரிலீஸ் பண்ணிடுவோம்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அநேகமாக அதைத்தான் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். சூர்யா படத்துக்கே இவ்வளோ விற்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்கா சார்?
சூர்யா படத்துக்கேனே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களுடைய படங்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லவா, அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸை இது வரைக்கும் எந்த சேனலும் வாங்கலை.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மைதான், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. சன் பிக்சர்ஸில் போய் இவங்க தவம் கிடக்குறாங்க, இதை வித்துங்க அப்படின்ட்டு.
ஓகே, வாங்குங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க, வேணான்றாங்க. இல்லை சார், அதை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும், ஏதாவது ஒரு விலை போட்டு இந்த பழைய இரும்பு கடையில் போய் கொடுக்குற மாதிரி, பழைய புத்தகங்களில் கொடுக்குற மாதிரி ஒரு கிலோ கணக்கிலையாவது எடுத்துங்கிற ரேஞ்சில் போய் கேட்குறாங்க.
ஓ! பேரிச்சம்பழம்.
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோடி அந்த ரேஞ்சுக்கு வேணால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. அதான் இன்றைக்கு எவ்வளோ பெரிய ஹீரோக்கள் நடித்த படமாக இருந்தாலும் சேட்டலைட் டிஜிட்டலுங்கிறது மார்க்கெட் வந்து பயங்கர இதாகிடுச்சு. அதனால எல்லாருக்குமே இந்த சிக்கல் இருக்குது.